இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் ஒரு பேர் தொடர்ந்து பேசப்படுது. வெற்றியால் இல்லை, பதவியால் இல்லை, அதிகாரத்தால் இல்லை, ஆனால் வார்த்தையால், வாதத்தால், அரசியல் கேள்வியால். அது யாருன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். சீமான் எம்எல்ஏவும் இல்லை, எம்பியும் இல்லை, ஏன் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லை. அப்புறம் ஏன் அவர் மேலே இவ்வளோ கவனம்? தொடர்ந்து தேர்தலில் தோல்வி, அப்படி இருந்தும் அவரை பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. அரசியல் அதிகாரமே இல்லாத ஒருத்தரை ஏன் இந்த மீடியா தினமும் பேசுது, ட்ரோல் பண்ணுது? இந்த கேள்வி சீமான் ஆதரிப்பவங்க எல்லார்கிட்டையும் எழுது. இந்த வீடியோவில் அவருக்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. ஒரு அரசியல் உண்மையை நேராக பேசுகிற முயற்சி. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பழக்கம் இருக்குது. பதவி இருந்தால் தான் அரசியல், அதிகாரம் இருந்தால் தான் குரல். எம்எல்ஏ எம்பியா இல்லைனா அவர் அரசியல்வாதியே இல்லை அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. பதவி அரசியலை உருவாக்குறது இல்லை, அரசியல் தான் பதவியை உருவாக்குது. சீமான் அரசியலில் ஜெயிக்கல, அது உண்மை. ஆனால் எட்டு விழுக்காடு மக்களோட மனசை ஜெயிச்சிருக்காரு. எட்டு விழுக்காடு வாங்கி, அதுவும் தனிச்சு நின்று ஓட்டுக்கு காசு கொடுக்காம தனியாக நின்று ஜெயிச்சு மெஜாரிட்டி காட்டியிருக்காரு. சீமான் தேர்தலில் ஜெயிக்கல, அது உண்மை. ஆனால் அவர் பேசுகிற விஷயம் நிறைய பேருக்கு அசௌகரியமாக இருக்குது. தமிழ் தேசியம், இன அடையாளம், பொருளாதார சுதந்திரம், விவசாயம், கார்ப்பரேட் அரசியல், மத்திய ஆதிக்கம், ஊடக அரசியல், இந்த மாதிரி இன்னும் நிறைய உலக அரசியல், இது எல்லாம் அவர் பேசுகிறதாலேயே அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. தேர்தலில் தோல்வி இருந்தாலும் சீமான் பேசப்படுறாரு. ஒரு உண்மையை வந்து நாம் புரிஞ்சுக்கணும். தோல்வி என்பது அமைதியாக இருக்க வேண்டிய காரணம் அல்ல. ஒரு அரசியல்வாதி ஜெயிச்சா அவரை விமர்சிக்க முடியாது. ஆனால் தோல்வி அடைஞ்ச ஒருத்தர் தொடர்ந்து பேசினா அது ஆபத்து. ஏன்னா அவர் எதுக்கும் கட்டுப்படாதவர். அமைச்சர் பதவி இல்லை, கூட்டணி கட்டாயம் இல்லை, மீடியா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, கார்ப்பரேட் சப்போர்ட் இல்லை, ஜாதி, மொழி, வரலாறு, அரசியல், இலங்கை தமிழர், உலக அரசியல், யாரையும் எதையும் பயமே இல்லாமல் பேசுகிறாரு. அதனாலேயே அவர் பேசுகிறது கட்டுப்பாடு இல்லாத அரசியலாக இருக்குது. அதனாலேயே என்ன ஆகுதுன்னா, அவர் பேசுகிற விஷயங்கள் வந்து பல பேருக்கு அசௌகரியமாக தான் இருக்குது. இந்த மணல் கடத்தல், மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இதெல்லாம் பற்றி பேசுகிறாரு. பதவியில் இருக்கிறவங்க அமைதியாக பேசுவாங்க. ஆனால் சீமான் அதிகாரத்தை கேள்வி கேட்குறாரு, அமைப்புகளை குற்றம் சாட்டுறாரு, முன்னணி கட்சிகளை நேரடியாக தாக்குறாரு. ஒரு கட்சியை விடுறது இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. தமிழ்நாட்டில் பல கட்சி இருக்குது. அதில் பெரிய கட்சி, சின்ன கட்சி இருன்னு ரெண்டு விதமாக இருக்குது. பல சின்ன கட்சிங்க ஒரு எலெக்ஷனில் கூட ஜெயிச்சது இல்லை. ஆனால் அந்த கட்சியெலாம் சீமான் மாதிரி ட்ரோல் செய்யப்படுறதும் இல்லை. ஏன்னா சீமான் தோல்வியை அமைதியாக ஏற்றுக்கிறது இல்லை. அவர் கேள்வி கேட்குறாரு, ஏன் தமிழ் பேசுகிற மாநிலத்தில் தமிழனுக்கு வேலை தகுதி இல்லை? ஏன் விவசாயி தற்கொலை அரசியல் செய்தி ஆவறதில்லை? ஏன் தேர்தலில் பணம் பேசுது? இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை பேசுகிறாரு. அமைப்புகளுக்கு சவால் விடுறாரு. அதிகார அமைப்பு எப்படி பதில் சொல்லணும்னா ட்ரோல் வடிவத்தில் பதில் சொல்லுது. ஏன்னா அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாததுனால ஒன்று அவரை கடந்து போகிறாங்க, சிலர் அமைதியாக இருந்துடுறாங்க. அப்படியும் இல்லைன்னா நாங்கள் களத்தில் இருக்கிறவங்கள தான் எதிர்ப்போம் பாஸே, களத்தில் இல்லாதவங்களெல்லாம் எதிர்க்கவே மாட்டோம் பாஸே, அப்படி அந்த மாதிரிலாம் பேசி இக்னோர் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா முன்னாடி எதுவும் பேசாமல் இருந்துட்டு இந்த வாடகை வாய், வாடகை இன்ஃப்ளூயன்சரு இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு பழைய வீடியோ புது வீடியோ எல்லாத்தையும் வெட்டி ஒட்டி முன்னாடி பேசுனது இப்போ பேசுகிறது எப்போ எப்போவோ என்னென்னவோ பேசுனதை அதையும் வெட்டி ஒட்டி அதை வச்சு ட்ரோல் பண்ணுறது. மீடியாவுக்கு வசதியான முகம் யாருன்னா சீமான் தான். டிஆர்பிக்கு தீனியும் யாருன்னா அவர் தான். அவர் பேசுகிற ஒரு ஒரு வசனம் போதும், ஒரு சர்ச்சை போதும் மீடியா குரோத் ஆகிறதுக்கு. அதனால தான் பதவி இல்லாதவராக இருந்தாலும் சீமான் மீடியாவோட மையமாக இருக்கார். சீமானுக்கு ஆதரவாளர்கள் அதிகம், அதே நேரத்தில் எதிர்ப்பாளர்களும் அதிகம். ஆதரவு அதிகமாக இருக்கிறதுனாலேயே ட்ரோலும் செய்யப்படுறாரு. சீமான் ஏன் அதிகமாக ட்ரோல் செய்யப்படுறாருன்னா அவரோட சிந்தனை, அவர் பேசுகிற தத்துவம் சரியாக இருக்குது. தமிழ் தேசியம், சுயமரியாதை, தற்சார்பு பொருளாதாரம், இயற்கை அரசியல், அரசியல் அடையாளம், அப்புறம் வரலாறு, முக்கியமாக கார்பரேட்டை போட்டு செம்ம தாக்கு தாக்குறாரு. வெளிநாட்டு கம்பெனிங்களுக்கெல்லாம் ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதுவாது நிலமும் நிலம் சார்ந்த தொழிற்சாலையும் இப்படின்னு தான் சொல்கிறதால அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த விஷயங்களாலேயே அவர் அதிகமாக ட்ரோல் செய்யப்படுறாரு. இப்போ மீடியாலாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பாதி மீடியாலாம் வந்து கார்பரேட்டு தான். கார்பரேட்டு வந்து நம்ம பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும்? ட்ரோல் அதிகமாக தான் ஆகும். அவர் ஐடியாலஜி, அதாவது தத்துவத்தை சரியாக மக்கள் புரிஞ்சிக்க விடாமல் டைவர்ட் பண்ண தான் ட்ரோலும் செய்யப்படுறாங்க. இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மான் ஊறுகாய், ஏகே ஃபார்ட்டி செவன், அரிசி கப்பல், ஆமக்கறி இப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்க. அவர் ஒரு பாட்டு பாடினா கூட வட்ட வெட்ட பாறையில் இந்த மாதிரி பாட்டு பாடினா கூட அதையும் ட்ரோல் பண்ணுறது. அப்படி இருந்தும் அந்த கட்சி வந்து தத்துவத்தால் நல்லா வளர்ந்துருக்கு. சரி, இவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்கன்னா சீமான் கொள்ளை அடிச்சாரா, திருநாரா, ஊழல் பண்ணாரா, கள்ளசாராயம் காய்ச்சி வித்தாரா, இல்லை நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணாரா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இல்லை. சரி, எதுக்கு தாண்டா இந்த மனுஷனை இப்படி ட்ரோல் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, இப்போலாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கொள்ளை அடிச்சாரா, திருநாரா, ஊழல் பண்ணாரா, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தாரா, நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணாரான்னு, இவங்களெல்லாம் ஏன்டா இப்படி பண்ணீங்க, இதெல்லாம் நல்லதா, இதெல்லாம் கெடுதல், இந்த மாதிரி பேசுனதுக்காக தான் இவர் இப்படி ட்ரோல் செய்யப்படுறாரு. அநியாயத்தை தட்டி கேட்டதால தான் இவ்வளவும், அதுக்காக தான் இவர் ரொம்பவே ட்ரோல் செய்யப்படுறாரு. சீமான் ஒரு மணி நேரம் பேசுகிறாரு, மலையை பற்றி, காடை பற்றி, கடலை பற்றி, மொழி, வரலாறு, மணல் கொள்ளை, தற்சார்பு பொருளாதாரம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இன்னும் என்னென்னவோ ஒரு டீச்சர் மாதிரி இன்னும் நிறைய பேசுகிறாரு அவரோட மாநாட்டிலலாம் பார்த்தா. சரி, ஆனால் அதில் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு மணி நேரம் பேசும்போது சும்மா இருப்பாங்க. அதை பற்றிலாம் எதுவும் டிபேட்டும் ஆகாது. இப்போ ஒரு மழையால் என்ன பிரச்சனை, மழை இருந்தால் நமக்கு எவ்வளோ பயன் வரும், காடுறால என்ன நமக்கு யூஸு, இதெல்லாம் வந்து நம்ம பேச மாட்டோம்.
நாமளும் பேச மாட்டோம், மற்றவங்களும் அதை பற்றி பேச மாட்டாங்க, எதுலேயும் வந்து அந்த அளவுக்கு டிபேட்டும் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு மணி நேரம் பேசும்போது சும்மா ஒரு நிமிஷம் யாரை பற்றியாச்சும் திட்டினா கிண்டல் பண்ணா, அதாவது ஊறுகாய் மாதிரி தொட்டுப்பார், சும்மா ஒரு நகைச்சுவையாக இருக்கட்டுமே, கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கட்டும்ட்டு சும்மா நடுவில் கொஞ்சம் காமெடி பண்ணுறதுக்காக யார் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் யாரை பற்றியாவது சும்மா அடித்தா போதும், அதை பற்றி மட்டும் வெட்டி ஒட்டி ட்ரோல் பண்ணுறாங்க. ஆட்சியில் இல்லாத கட்சி, எம்எல்ஏ எம்பி இல்லாத கட்சி, அதிகாரமே இல்லாத கட்சி, மணல் கொள்ளையை தடுக்கிறது, லஞ்சம் இல்லாமல் பட்டா வாங்கி தருது, பேனா வச்சா உடைப்புன்னு சொல்லுது, திருட்டை தடுக்குது, ஒயின் ஷாப்பை இழுத்து மூடுது, மற்றவங்க வீட்டை இடிக்கும் போது அதை போய் அதையும் போயிட்டு தடுக்கிறாங்க. இதெல்லாம் பற்றி யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் அவரை நல்லா ட்ரோல் பண்ணுறாங்க. அதாவது ஒரு எதிர்கட்சி பண்ண வேண்டிய வேலையை இவர் பண்ணுறாரு. ஆட்சியில் இல்லாத போதே இவர் பண்ணுறாருன்னா, இவ்வளோ பண்ணுறாருன்னா ஆட்சியில் இருந்தால் இவர் என்னெல்லாம் பண்ணுவார்? இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா அவரை எவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்களோ, ஆனால் இந்த விஷயங்கள், இந்த ஒயின் ஷாப் இழுத்த மூடுறது, இந்த வீடெல்லாம் இடிக்கும்போது இந்த எட்டு வழி சாலையை தடுத்தது, இதெல்லாம் வந்து நிறைய இன்னும் நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம யாருமே அந்த அளவுக்கு வந்து பேசப்படுறதில்ல. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோலு தான் இருக்கும். ஆமகரி, ஆம படகு, அதுக்கப்புறம் வந்து இந்த A K forty seven sorry seventy four, இந்த மாதிரி தான் வந்து அதிகமாக பேசப்படுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அதிகமாக வந்து இந்த மீடியாக்கள் வந்து பரப்புறதும் கிடையாது. மற்ற கட்சிங்க நாம் தமிழர் விஷயத்தில் ஏன் பயப்படுதுன்னா, ஒரு பர்சன்ட்டில் ஆரம்பித்தாங்க ஓட்டோட சதவீதம், அப்புறம் நாலு பர்சன்ட் ஆச்சு, அப்புறம் ஆறு பர்சன்ட் ஆச்சு, இப்போது எட்டு சதவீதம் அதிகரித்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. அதுவும் யார்கிட்டையும் கூட்டணி இல்லை, காசு கொடுக்கல, மீடியா சப்போர்ட் இல்லை, வேட்பாளர்கள் யாரும் பெருசாக பணக்காரங்களும் இல்லை. ஒரு தொகுதிக்கு சில லட்சம் தான் செலவு பண்ணுறாங்க. அதிகமாக திரள்நிதியை தான் இந்த கட்சியை நம்பி இயங்குது. அதுவும் ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி தனிச்சு நின்று ஒரு கட்சி கெத்து காட்டுதுன்னா கூட்டணி வச்சு காசு கொடுத்து ஓட்டு வாங்குற கட்சிக்கெல்லாம் கடுப்பாக தான் செய்யும். அதன் காரணமாக தான் நிறைய ட்ரோல் செய்யப்படுது நாம் தமிழர் கட்சி. மீடியாவுக்கு சீமான் ஒரு வசதியான இலக்கு. பேசுகிறாரு, கோபமாக பேசுகிறாரு, உணர்ச்சியோட பேசுகிறாரு, சர்ச்சையை உருவாக்குது. மீடியாவுக்கும் டிஆர்பி எகிறுது. மீடியாவோட டிஆர்பிக்காகவே சீமான் பேசலானாலும் சீமானை பற்றி பேசுவாங்க. யாரோ ட்ரோல் ப யாரையோ யாரை ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. உண்மையை சொன்னால் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பார்த்து பயப்படுறாங்க. நாம் தமிழர்கிட்ட ஆட்சி இல்லை, அவங்கள இக்னோரும் பண்ண முடியல, விவாதம் பண்ணியும் ஜெயிக்க முடியல. அதனால் அவங்கள அட்டாக் பண்ணணும்னா அதுக்கு ஒரே ஆயுதம் ட்ரோல் தான். அதனால தான் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்படுது அந்த கட்சி.
நீங்கள் கேட்கலாம், இப்போ கூட புதுசாக வந்த கட்சியை கூட ட்ரோல் பண்ணுறாங்களேன்னு. ட்ரோல் பண்ணுறதுக்கும் காரி துப்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தத்துவத்தோடு இருக்கிற ஒருத்தன் ட்ரோல் பண்ணுறதுக்கும் தத்துவமே இல்லாத ஒருத்தனை காரி துப்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தோல்வியை வச்சு அரசியலை மதிப்பிட முடியாது. ஜெயிச்ச எல்லாருமே சரியான அரசியல்வாதியும் இல்லை, தோத்தவங்க எல்லாம் தவறான அரசியல்வாதியும் இல்லை. சீமான் அரசியல் எல்லாருக்குமே பிடிக்காது. சிலருக்கு நல்லா இருக்கிறதா தோணும், சிலருக்கு அபாயமாக தோணும். ஆனால் அவர் பேசுகிற விஷயங்கள் அரசியலையே மாற்றிருக்கு. தமிழ் அடையாளம், நில உரிமை, மொழி, வரலாறு, பொருளாதாரம், நீர் அரசியல், இயற்கை, இது பற்றி மற்ற கட்சிகளும் இப்போல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சீமான் அதிகாரத்தில் இல்லை, ஆனால் அரசியல் உரையாடலில் இருக்கார், சிந்தனையை தூண்டுறாரு. அதிகாரமே இல்லாத ஒருத்தர் அதிகாரத்தை பார்த்து அதிகமான கேள்வி கேட்டால் அந்த அதிகாரத்துக்கு எப்போவுமே தொந்தரவு. அதனால தான் தொடர்ந்து அவர் ட்ரோல் செய்யப்படுறாரு. ஜனநாயகத்தில் அமைதியாக இருக்கவன் ஆபத்து இல்லை, கேள்வி கேட்குறவன் தான் எப்போவுமே ஆபத்து. அதனால தான் எம்எல்ஏவா இல்லைனாலும் எம்பியா இல்லைனாலும் சீமான் பேசப்படுறாரு. அரசியலில் அவர் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான். அதனால தான் கவனிக்கவும் படுறாரு. அதனால தான் அதிகமாக ட்ரோலும் செய்யப்படுறாரு. அரசியலில் ட்ரோலுன்றது தோல்வி அல்ல, அது நீ கணக்கில் இருக்க அப்படின்றதுக்கான சான்று. அதே மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் சீமான் தோக்கலை, மக்கள் தான் தோக்குறாங்க. நல்ல அரசியல் தோக்குது, நல்ல தத்துவம் தோக்குது, நல்ல வாக்காளர்கள் தோக்குறாங்க, நல்ல மனிதர்கள் தோக்குறாங்க. அதன் மூலமாக நல்ல அரசியல் ட்ரோல் செய்யப்படுது, நல்ல தத்துவம் ட்ரோல் செய்யப்படுது, நல்ல மனிதர்கள் ட்ரோல் செய்யப்படுறாங்க, நல்ல வாக்காளர்களும் ட்ரோல் செய்யப்படுறாங்க. இது மாறணும்னா நாம் ஒழுங்காக இருந்தால் தான் முடியும். நன்றி.